அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த சூப்பர் தனி வீடு விற்பனை. இடத்தின் அளவு இருபத்தி ஐந்து அடி அகலம், நாற்பத்தி ரெண்டு அடி நீளம், ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, east facing, proper C M D A approval. வாடிக்கையாளர்களே, வீடு மிக மிக சூப்பராக இருக்கின்றது. வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுதே புக் செய்தால் மட்டுமே வீடு கிடைக்கும். வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, super individual house for sale. வாடிக்கையாளர்கள், இந்த வீட்டின் அகலம் இருபத்தி ஐந்து அடி அகலம், நாற்பத்தி ரெண்டு அடி நீளம், ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட். இருபத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைந்துள்ளது. கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் எல்லாம் டைல்ஸ் ஒட்டப்பட்டு விட்டது. கார் பார்க்கிங் நல்ல திரும்பவும் பார்க்கிங்லேருந்தும் ஹைட்டாக வீடு. வாடிக்கையாளர் ஹாலை பாருங்கள், ஆச்சரியப்படுவீர்கள். ஹாலோட அளவை பாருங்கள். அப்படியே இருபத்தி ஐந்து அடி அகலத்தில் ஒரு அடி ஒரு அடி வால் போக இருபத்தி மூணு அடி லென்த் நீளம் மட்டுமே. இந்த ஹாலில் நீளம் இருபத்தி மூணுக்கு சுமார் பன்னெண்டு அல்ல பதிமூணு அடி அகலம், இருபத்தி மூணுக்கு பதிமூணு ஹாலின் அளவு. ஒரு ஃபங்க்ஷனே வைக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய ஹால்.
ஹால், கிச்சன், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிச்சன். கிச்சனை பாருங்கள், எவ்வளோ பெரிதாக உள்ளது. டைல்ஸ்லாம் சூப்பராக ஒட்டியிருக்கார்கள். அப் டு சீலிங் வரை, கிச்சன் மேடையிலிருந்து சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இங்கே நல்ல நல்ல ஸ்பேஸ். இங்கே பெரிய செல்ஃப், கிச்சன் மேடை கிரனைட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் செல்ஃப் மற்றும் இங்கே உள்ள லாஃப்டை பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் கிச்சன். ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் இதுவும் பெரிதாக உள்ளது. அருமையான சைஸ், வெளிச்சத்திற்கு நல்ல விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல பெரிய சைஸ் அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ்லாம் நன்றாக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுவும் கீழே இருந்து அப் டு சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம் இதுவும் பெரிதாக உள்ளது. இது பாத்ரூம், இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். இதுவும் டைல்ஸ், சூப்பர் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது பாருங்கள். வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய ஹால், பெட்ரூம், கிச்சனும் பெரியது, சூப்பராக இருக்கின்றது கிரவுண்ட் ஃப்ளோரில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பாருங்கள். ப்ளஸ் இது இல்லாமல் இங்கு ஒரு ரெஸ்ட் ரூமும் உள்ளது. இந்த இங்கு இதுவும் டைல்ஸ் ஒட்டப்படுகிறது. இங்கே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் மூன்று ரெஸ்ட் ரூம் உள்ளது. இது இபிக்கு உண்டான பாக்ஸ். இரண்டு த்ரீ பேஸ் பவர் வரும். கிரனைட் ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரனைட் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்ல இங்கே பால்கனியை பாருங்கள். Front view balcony.
வாடிக்கையாளர்களே, நல்ல டைல்ஸ். வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள இங்கே வராண்டாவை பாருங்கள், டைல்ஸை பாருங்கள். இதெல்லாம் முன்னாடி ஹால், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹாலை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இதில் நம்ம பெரிய ஹால் என்பதோடு நீங்கள் நேரடி வந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அப்படி ஒரு சைஸ். இடத்தின் இடமும் இடமும் இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி ரெண்டு. ஹாலும் சூப்பராக இருக்கின்றது. எல் ஷேப் ஹால், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நல்ல பெரிய எல் ஷேப் ஹால். அடுத்தடுத்து டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டி கொண்டிருக்கார்கள். அடுத்து flooring, ground floor first floor tiling வேலையும் அடுத்தடுத்து நடைபெறுகின்றது. கிச்சனை பாருங்கள். வாடிக்கையாளர்கள், இங்கே பாருங்கள், இந்த வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு ஜன்னல் கொடுக்கப்படுகிறது. இதுவும் பாருங்கள், டைல்ஸை பாருங்கள். காஃபி டைம் சொல்லி சூப்பராக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். கிரனைட் கிச்சன், லாஃப்ட், பெரிய லாஃப்ட். வாடிக்கையாளர்களே, சூப்பராக இருக்கின்றது கிச்சன். ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இந்த ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதில் இதுவும் நல்ல அருமையான அளவு. பாத்ரூம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாவது பெட்ரூம்.
இரண்டாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, சூப்பர் தனி வீடு, மிஸ் பண்ணாதீங்க. டெரஸை பார்க்கலாம். வாடிக்கையாளரே, டெரஸ் வந்துவிட்டோம். இங்கேயும் வேலை நடைபெறப் போகின்றது. மழையின் காரணமாக தண்ணீர், அடுத்தது மற்ற வேலைகள் மூடி பெறும். சுற்றிலும் உள்ள பில்டிங்கள், சிட் அவுட். சூப்பர் தனி வீடு, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.